Sebastian Seeman அப்படின்னு சீமான் கிறிஸ்தவன் அப்படின்னு அடையாளப்படுத்தக்கூடியவங்களுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புறேன். சீமான் கண்டிப்பா கிறிஸ்தவன் கிடையாது. அப்படியே அடிப்படையில் அவருடைய ஜெனரேஷன் கிறிஸ்தவராக இருந்தாலும் அவருக்கு கிறிஸ்துவ பத்தி எந்த அறிவும் இல்லை அப்படின்றத நான் இங்க சொல்லிக்கிறேன். மேலும் உலக கிறிஸ்தவர்கள் இயக்கம் அப்படின்னு ஒரு இயக்கத்து கூட சேர்ந்து இப்போ ரீசெண்டா கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் கீழே உட்காந்துருக்காங்க, சீமான் மேடை மேல நிக்கிறாப்புல. கிறிஸ்தவர்கள் கூட கேள்வி பதில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரையாடல் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த உரையாடல்ல கிறிஸ்தவர்கள் கீழே இருந்து நிறைய கேள்விகளை சீமானுக்கு எழுப்புறாங்க கிறிஸ்து சம்பந்தப்பட்டு. ஏன்னா சீமான் அவ்வப்போது கிறிஸ்துவை குறித்தும் கிறிஸ்துவத்தை குறித்தும் கிண்டலா கேலியா பேசுறது உண்டு. அதனால கிறிஸ்தவர்கள் நிறைய பேரு சீமான் கிட்ட கேள்வியா எழுப்புறாங்க. பட் சீமானால சரியான பதில் சொல்ல முடியல. அதனால கிறிஸ்தவர்களுக்கும் சீமானுக்கும் இடையே வாக்குவாதமும் சர்ச்சையும் எழும்புச்சு. இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். Welcome to jairus the light. Seeman இந்த நிகழ்வுல கேள்வி எழுப்புன ஒரு கேள்விக்கு பதில் என்ன அப்படின்றத பார்ப்போம். சீமான் என்ன கேட்கிறாப்ல அப்படின்னா, அன்புதான் கிறிஸ்தவத்துல பிரதானம் அப்படின்னா இயேசு கிறிஸ்து கோவிலுக்குள்ள வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களை எதுக்காக சவுக்க வச்சு சாட்டையை வச்சு அடிக்கிறாரு? அப்ப அன்புதான் பிரதானம்னு போதிக்கிற அவருக்கு கோபம் வந்ததுனால தானே அந்த இடத்துல அடிச்சு விரட்டினாரு. அப்போ அன்பு அங்க இல்லைல அப்படின்னு சொல்லிட்டு சீமான் மேலோட்டமா பேசிட்டு போறாரு.
அ- அன்புதான் பிரதானம்னா கோயில் வாசல்ல வியாபாரம் பண்ண போது இயேசு சாட்டையால கடிச்சாரு.
அதுக்குண்டான பதில் என்ன அப்படின்னா, ஒரு வீடு இருக்கு. இப்ப சீமானுடைய வீடே இருக்கட்டும். அந்த வீட்டுக்குள்ள அந்நியர்கள் தீயவர்கள் வீட்டுக்குள்ள வந்து அவங்க இஷ்டத்துக்கு அவங்க செயல்படுறாங்க அப்படின்னா சீமான் அந்த இடத்துல எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு அன்போடு அமைதியா இருப்பாரா? அதே மாதிரிதான் தேவ ஆலயம், தேவன் பிதாவாகிய தேவனுடைய ஆலயமா அந்த இடத்துல எல்லா பேரும் கூடி ஆராதிக்கக்கூடிய இடத்துல உலக ரீதியா அங்க வியாபாரிகள் சேர்ந்து புறாக்களையும் மற்றவைகளையும் விற்கக்கூடிய சம்பவம் அங்க நிகழுது. அதை பார்க்கக்கூடிய இயேசு கிறிஸ்து அவங்கள எல்லாத்தையும் அந்த இடத்துல சாட்டையை வச்சு அடிக்கல, அங்க அவங்கள எல்லாத்தையும் விரட்டி அவங்கள அனுப்புறாரு அப்படின்னு இருக்கு. சோ அவங்கள அங்கிருந்து அங்க கிளீன் பண்றாரே தவிர அவங்கள அவங்க மேல கோவத்தை வெளிப்படுத்தி அவரு அன்புக்கு எதிராக நடக்கல அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சீமான் கிறிஸ்தவத்துக்கு எதிராக பேசுறது இது முதல் தடவை இல்லைங்க. பல தடவை கிறிஸ்தவத்துக்கு எதிராக அவர் பேசியிருக்காரு. மேலும் இதை விட மோசமா பேசிய தருணங்களும் உண்டு. இந்த வீடியோ கொஞ்சம் லாங்கா இருக்கும். என்னென்ன சீமான் இதுவரைக்கும் கிறிஸ்தவத்தை எதிராக பேசியிருக்காரு, அவர் கேட்கக்கூடிய சில முக்கியமான கேள்விகளுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போறோம் அப்படின்னு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். அதனால கொஞ்சம் பொறுமையா பாருங்க. இப்போ இந்த வீடியோவை பாருங்க.
இருக்கோம். இஸ்லாத்து கிறிஸ்தவத்தை ஏற்று தேவனின் பிள்ளைகள்னு. அது சாத்தானின் குழந்தைகளா மாறி பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. சும்மா போய் தேவாலயத்துல தேவரேர் வாரி வாரின்னு கடைசியா எவனுக்கு நாட்டை கொடுத்துட்டு.
இன்டர்வியூல என்ன சொல்றாப்புல அப்படின்னா, நாம தான் நினைச்சிட்டு இருக்கோம் ஆஹ் கிறிஸ்தவத்துல இருக்கக்கூடியவங்க தேவனுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அவங்க சாத்தானோட பிள்ளைகளா மாறி பல காலம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அது என்ன காரணம் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா, அவருக்கு ஓட்டு போடாததுதான் அது காரணமா. அதாவது இவருக்கு விரோதமா இருக்கக்கூடிய கட்சிகள், ஒருவேளை தவறான கட்சிகளா கூட இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், எந்த கட்சியாவும் இருக்கட்டும், அவங்க ஊழல் செய்யக்கூடிய கட்சிகளாவே கூட இருக்கட்டும், அவங்களை அவங்களுக்கெல்லாம் நீங்க சப்போர்ட் பண்ணி ஓட்டு போடுறீங்க அப்படிங்கும்போது நீங்க சாத்தானுடைய பிள்ளைகள் தானே, என்ன மாதிரி நல்ல ஆட்களுக்கு நீங்க ஓட்டு போட்டிருந்தா நீங்க தேவனுடைய பிள்ளைகளா இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனிங்ல அவர் சொல்றாரு. அவர் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், சீமானுக்கு ஓட்டு போடாததன் காரணத்தினாலேயே கிறிஸ்தவர்கள் பிசாசின் பிள்ளைகளா மாற போறது கிடையாது அப்படின்றத அவர் முதல் புரிஞ்சுக்கணும். சீமான் நல்லவரா கெட்டவரா அப்படின்றது சீமான் ஆட்சிக்கு வந்து அவர் செய்யக்கூடிய செயல்பாட்டுல தான் நம்மளுக்கே தெரிய போகுது. இப்போதைக்கு சீமான் நல்லவரா கெட்டவரா அப்படின்றது சீமானுக்கு மட்டுமே தெரிஞ்ச வெளிச்சமா இருக்கு. சீமான் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மீட்டிங்ல கிறிஸ்தவத்துக்கு எதிராக பல கேள்விகளை அள்ளி எறிஞ்சிருந்தாரு. இது வரைக்கும் அந்த கேள்விகளுக்கு யாருமே பதில் சொல்லல. ஆனா நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்ல போறோம். ஃபர்ஸ்ட் கேள்வி அவர் கேட்கிறாரு, அது என்ன கேள்வி அப்படின்னா,
ஏற்பாடு புதிய ஏற்பாடு ரெண்டு வச்சிருக்காங்க, ஓல்டு டெஸ்ட்மெண்ட் நியூ டெஸ்ட்மெண்ட்னு. நான் கேட்டேன், பழைய ஏற்பாட்டுல இருந்து எதுக்கு புதிய ஏற்பாடு எழுதுனீங்கன்னு. பழைய ஏற்பாடு சரியில்லைன்னு தானே இது எழுதுனீங்க, நாங்க இதுவும் சரியில்லைங்கிறோம்.
அவர் என்ன கேட்கிறாருன்னா, பைபிள்ல பழைய ஏற்பாடு அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு, புதிய ஏற்பாடு அப்படின்னு இன்னொரு பகுதி இருக்கு. பழைய ஏற்பாடு அப்படின்றது இயேசு கிறிஸ்து வருகைக்கு முன்பு வரைக்கும், புதிய ஏற்பாடு அப்படின்றது இயேசு கிறிஸ்து வருகைக்கு அடுத்ததா இருக்கிறது ஃபுல்லா புதிய ஏற்பாடு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பழைய ஏற்பாடு சரியில்லை அப்படின்றதுனாலதான் புதிய ஏற்பாடு எழுதுறீங்க, அப்படிங்கும்போது எதுக்கு பழைய ஏற்பாடு, நீங்களே மாத்தி மாத்தி எழுதுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிண்டலா பேசுறாரு. அது ஒரு கேள்வியாவும் அவர் எழுப்புறாரு. இதுக்கு என்ன பதில் அப்படின்னா, பழைய ஏற்பாட்டுல பிதாவாகிய தேவன் நேரடியா நிறைய மனுஷங்க கிட்ட பேசிட்டு இருக்காரு. ஆதாம் ஏவாள்ல இருந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் நேரடியா பேசிட்டு இருக்காரு. அங்க பாவங்கள் அதிகமாகி பலுகி பெருகவே அங்க அந்த ஒரு அளவுக்கு மீறி தேவன் வந்து மனுஷங்க கிட்ட பேச முடியாத அளவுக்கு பிசாசு அங்க கிரியை செய்ய தொடங்குது. அப்படி இருக்கும்போது தன்னுடைய ஒரே பேரான தேவனான இயேசு கிறிஸ்துவ இந்த பூமிக்கு அனுப்பிச்சு மனுஷங்களை எல்லாத்தையும் அந்த பாவத்தின் பிடியிலிருந்து ரட்சிக்கிறதுக்காக இயேசு கிறிஸ்துவ பூமிக்கு அனுப்புறாரு. இதை வந்து ஒரு அப்கிரேட் வெர்ஷனா வச்சுக்கலாம். பழைய ஏற்பாட்டின் ஒரு அப்கிரேட் வெர்ஷனா புதிய ஏற்பாடை வச்சுக்கலாமே தவிர்த்து பழைய ஏற்பாடு அடிப்படையானது, பேஸ்மெண்ட். சோ இது வந்து இயேசு கிறிஸ்து வந்து பிதாவாகிய தேவனை பத்தியும் நியாயப்பிரமாணத்தை பத்தியும் எது பாவம், எது எது தேவனுக்கு பிரியமானது, எது எது தேவனுக்கு விரோதமானது அப்படின்றத தெளிவா சொல்றதற்காக தான் இயேசு கிறிஸ்து வந்திருக்காங்க. இது எல்லாமே புதிய ஏற்பாடுல இருக்கு. இதுதான் சீமானின் முதல் கேள்விக்கு பதில். இப்போ சீமானோட அடுத்த கேள்விக்கு போவோம். அடுத்து என்ன கேட்கிறாப்புல அப்படின்னா,
இயேசுநாதர் ஒரு தேவாலயத்தில் போய் ஜெப வழிபாடு பண்ணாரு. பழைய ஏற்பாடு சரியில்லைன்னு. நமக்கு கேள்வி என்னன்னா, உருவ வழிபாடே கூடாதுங்கிற இயேசுநாதர் இன்னைக்கு உலகம் பூரா இருக்க தேவாலயங்கள்ல உருவமா இருக்காரு. ஆனா இயேசுநாதர் ஒரு தேவாலயத்தில் போய் ஜெப வழிபாடு பண்ணாரு, அது பைபிள்ல வருது. நீங்க அந்த படம் பாத்தீங்கன்னா கூட தெரியும். அப்ப நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம், இயேசுநாதர் போய் தேவாலயத்துல ஒருத்தரை வணங்கினார்ல, ஜெபம் பண்ணார்ல, அப்ப அந்த கோயிலுக்குள்ள இருந்த கடவுள் யார்? ஒருத்தர் இல்லைங்கிறாங்க. நாங்களும் அதுதான் சொல்றோம்.
சீமான் கேட்டதிலே ரொம்பவே மிக முக்கியமான கேள்வி இதுதான். இந்த கேள்விக்கு அநேகருக்கு பதில் தெரிகிறதில்லை, ஏன் கிறிஸ்தவர்களுக்கு கூட தெரிகிறதில்லை. இவர் என்ன கேட்கிறார் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை தான் தேவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவரை தான் எல்லா இடத்துலையும் சொரூபமா சிலையா வடிவம் அமைத்து எல்லா ஆர்சி சர்ச்சஸ்லயுமே வச்சு அவங்க வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, இயேசு கிறிஸ்துவ வழிபடுறீங்க, இந்த உருவ வழிபாடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்றீங்க. பட் இயேசு கிறிஸ்துவ உருவமா நீங்க அமைச்சு நீங்க வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்கீங்க, அதை கூட விடுங்க. பட் இயேசு கிறிஸ்து பைபிள்ல சொல்ற மாதிரி ஒரு கோவிலுக்குள்ள போய் அவரு அங்க ஜெபம் பண்றாரு. அப்போ அவர் அங்க யார ஜெபம் பண்றாரு? இயேசு கிறிஸ்துவ நீங்க தேவன்னு சொல்றீங்க, அவரை நீங்க உருவமா அமைச்சு ஆர்சி சர்ச்சஸ் மாதிரி சர்ச்சஸ்ல நீங்க வழிபட்டுட்டு இருக்கீங்க. மற்றவர்களும் கூட இயேசு கிறிஸ்துவ தான் தேவன்னு சொல்றீங்க. ஆனா இயேசு கிறிஸ்து அங்க இன்னொரு நபரை தேவனா ஜெபம் பண்ணிட்டு இருக்காரு, அது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறாரு. இந்த கேள்விக்கும் அநேக கிறிஸ்தவர்களுக்கு பதில் தெரிந்தும் சொல்றதற்கு பயம் இருக்கும், இல்லைன்னா பதில் தெரியாமலும் இருக்கும். இன்னைக்கு நான் அதை உங்களுக்கு தெளிவா சொல்றேன். இயேசு கிறிஸ்து தேவன் தான், நமக்கு தேவன். அவரு இந்த பூமிக்கு இரட்சகரா வந்தாரு. அவர் அனுப்பினது அவருடைய பிதாவான யெகோவா தேவன். அவரு இயேசு கிறிஸ்துவ பூமிக்கு அனுப்பிச்சு இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்தினாரு அப்படின்றது தான் உண்மை. இயேசு கிறிஸ்து அந்த கோவிலுக்குள்ள போய் ஜெபம் பண்ணது பிதா கிட்டதான். யெகோவா இரே, யெகோவா ஷம்மா, இருக்கின்றவராகவே இருக்கிறேன் என்ற நாமங்கள் பல நாமங்களை கொண்ட பழைய ஏற்பாட்டுல இருந்த அதே தேவனான மெய்யான தேவன் கிட்டதான் இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணார் அப்படின்றது தான் இந்த இரண்டாவது கேள்விக்கான பதில். இப்போ சீமான் கேட்கக்கூடிய அடுத்த கேள்விக்கு நம்ம போயிருவோம்.
அவர் கூறியதாவது என்ன கூறாரு? அனைவரும் இதை வாங்கி சாப்பிடுங்க, இது என் சரீரம். இயேசுநாதர் உடம்ப பிச்சு சாப்பிடுங்கன்றது என்ன பிணத்து திங்கிற கூட்டமா? நீங்க போய் பாருங்க, நீங்க தேவாலயங்கள் நடக்கிற புழுகளை. நானும் தான்
இந்த கேள்வியும் முக்கியமான கேள்வி. நீங்க சர்ச்சஸ்ல நன்மை இல்லைன்னா பந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு சில இடங்கள்ல இருக்கும், சில இடங்கள்ல மாசத்துக்கு ஒருக்க அப்படின்னு இருக்கும். இந்த நேரங்கள்ல அப்பத்தையும் ரசத்தையும் கிறிஸ்தவர்களுக்கு ஃபாதர்ஸோ பாஸ்டர்ஸோ கொடுக்கறத நம்ம பார்த்திருப்போம், இல்ல கேள்விப்பட்டிருப்போம். இந்த அப்பத்தையும் ரசத்தையும் இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரத்துக்கு அடையாளமாகவும் அவருடைய ரத்தத்திற்கு அடையாளமாகவும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்டர்ஸோ இல்ல ஃபாதர்ஸோ கொடுப்பாங்க.
சீமான் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சரீரம், இது இயேசு கிறிஸ்துவின் சரீரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ரவுண்ட் ஷேப்ல இருக்கக்கூடிய அப்பத்தை அவங்க வாயில கொடுக்குறாங்க, இல்லைன்னா ரசத்தை வாயில கொடுக்குறாங்க. இது சரீரம்னா ஒரு பிணத்தை போய் இன்னொருத்தவங்களுக்கு சாப்பிட கொடுக்குறாங்கன்னா அது எவ்வளவு கொடூரமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலா ஒரு கேள்வி எழுப்புறாரு சீமான். நல்லா கவனிங்க, இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்கன்னா உங்களுக்கு ஆண்டவர் புத்தியை தரட்டும். இயேசு கிறிஸ்து அங்க சிலுவையில அறையப்படுறதுக்கு முன்னாடி தன்னுடைய சீடர்கள் கூட பேசின விஷயம் என்ன அப்படின்னா, நான் மீண்டும் சிலுவையில அறையப்பட்டதுக்கு அப்புறம் மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து மீண்டும் இரண்டாம் வருகையில நான் திருப்பி வருவேன் இந்த உலகத்துக்கு. பாவிகள் மனம் திருந்தினதுக்கு அப்புறம் அவங்கள ரட்சிக்கிறதற்காகவும் நான் நியாயம் தீர்க்கிறதற்காகவும் இரண்டாவது வருகையில நான் வருவேன். அது வரைக்கும் நான் இந்த உலகத்துல பாவிகளை ரட்சிக்கிறதற்கு இந்த பூமிக்கு நான் வந்தேன், திருப்பியும் நான் வரப்போறேன் அப்படின்றத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்காகத்தான் இந்த ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சரீரத்துக்கு அடையாளமா இந்த அப்பத்தையும் என்னுடைய ரத்தத்துக்கு அடையாளமா இந்த ரசத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு அது ரெண்டையும் அவரு சாப்பிட்றதுக்கு கொடுக்குறாரு. அன்னைக்கு அவரு சொன்ன இந்த விஷயத்தை தான் இன்னைக்கு வரைக்கும் கிறிஸ்தவர்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வந்து இயேசு கிறிஸ்துவின் சரீரத்திற்கு அடையாளமாகவும் அவருடைய ரத்தத்திற்கு அடையாளமாகவும் தான் இது செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. தயவு செஞ்சு கிறிஸ்துவத்தையும் கிறிஸ்துவையும் அறியாம நீங்க கேலியும் கிண்டலுமா பேசுறத தயவு செஞ்சு நிறுத்திக்கோங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் சீமான் இன்னும் பல விஷயங்களை கேள்வி எழுப்பியிருக்காரு. மேலும் கிறிஸ்தவத்தை கேலியாவும் கிண்டலாவும் பேசியிருக்காரு. அரைகுறை அறிவு ஆபத்தானது அப்படின்றது சீமானுக்கு கண்டிப்பா பொருந்தும். நாம தமிழை பத்தியும் தமிழ் வரலாற்றை பத்தியும் தெரிஞ்சுக்கிறாமையே இருக்கிறதுனாலதான் சீமான் மாதிரி ஆட்கள் பேசுறது நமக்கு பிரமிப்பா இருக்கிறதோ அப்படின்ற அந்த டவுட்டே நமக்கு இப்ப வருது. மேலும் இவர் என்ன பேசினாலும் அது சரியா தான் இருக்கும் அப்படின்ற அந்த முடிவுக்கு நம்ம வந்துடுறோம். பட் சீமான் அரைகுறை அறிவு கொண்டவர் அப்படின்றது இந்த விளக்கத்து மூலியமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தொடர்ந்து நம்ம வீடியோவை நீங்க பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு பதிவுல உங்களை நான் மீட் பண்றேன். பை.